Hi friends, Oppo F11 Pro அதை வர மார்ச் 5ஆம் தேதி லான்ச் பண்ண போகிறாங்க. இப்போ அந்த மொபைலோட ப்ரைஸ் அப்புறமா அந்த மொபைலோட டீட்டெயில்ஸ் அதெல்லாம் வெளியே வந்திருக்கு. அதை பற்றி ஒரு சில டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம சேனலில் வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Oppo F11 Pro இப்போ ஒரு மொபைலை விற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மொபைலில் நிறையவே நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இருக்க வேண்டிய ஃபீச்சர் மொபைல் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது. கண்டிப்பாக இந்த மொபைல் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பேக் டிசைன் 3D டிசைனில் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிரேடியன் கலர் எப்போவுமே ரெண்டு கலர் தான் மிக்ஸ் ஆகிருக்கும். நாங்கள் 3 கலர் மிக்ஸ் பண்ணி 3D look இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நல்ல மொபைல் வரணும் அப்படின்னா கேமரா இப்போ ரொம்ப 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 முக்கியமாக போச்சு. அதனால் கேமரா டபுள் கேமரா கொடுத்துருக்காங்க. அந்த கேமரா பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் இப்போ எல்லாருமே லுக்குக்காக பார்க்க ஆரம்பிச்சாச்சு. அதனால இதில் பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் இருக்கிற மாதிரியே டபுள் கேமரா கொடுத்துருக்காங்க. சென்டரில் செட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு LED plus, second உங்களுக்கு 48 MB camera கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு 5 MB depth சென்சாரும் கொடுத்துருக்காங்க. இது இந்த 48 MB camera எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேமரா அப்படின்றத இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் இதில் ஒரு லார்ஜ் லென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லோ லைட் இமேஜஸ்க்கு ரொம்பவே சூப்பரான கேமராவாக இது இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. மொபைல் வந்தால் தான் தெரியும் அந்த கேமரா எப்படி இருக்க போகுது அப்படின்றது. அப்புறம் இப்போ மொபைல் விற்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ உண்மையாக ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா போச்சு. யார் இருக்கிறதுலே அதிக ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ கொண்டு வந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு போட்டியே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் Vivo V15 Pro launch பண்ணாங்க. அதுலேயும் ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ ரொம்பவே அதிகமாக பண்ணியிருந்தாங்க. இதுலேயும் ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. மொபைலில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெசலே இல்லாமல் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. 6.4 இன்ச் ஃபுல் HD plus ரெசல்யூஷனோட இதனோட டிஸ்பிளே இருக்க போகுது அப்படின்றத நாம ரூமர்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. AMOLED display இல்லை அப்படின்றதுனால ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் டிஸ்பிளேக்கு அடியில் இருக்க போகிறது இல்லை. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை நம்மளால் இந்த மொபைலில் பேக் சைடில் பார்க்க முடியுது. அப்புறம் ஃப்ரண்ட் கேமரா அதை எங்கே அப்படின்றத தேடாதீங்க, அதை பாப்பப்பில் கொடுத்துருக்காங்க. இதை ரைசிங் கேமரா அப்படின்னு சொல்கிறாங்க. சென்டர்லேருந்து பாப்பப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு மொபைலை விற்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா ஃபீச்சரும் ரொம்பவே தேவையாக போச்சு. மொபைலை விற்கணும் அப்படின்றத விட அதிகமாக ப்ரைஸ் பண்ணி விற்கணும் அப்படின்றப்போ இதை மாதிரி சின்ன சின்ன புது புது இனோவேஷன் கொடுக்கறது மூலமாக மக்களை ஈஸியாக கவர்ந்து ஈஸியாக மொபைல் விற்கலாம் அப்படின்றத மொபைல் கம்பெனிஸ் ரொம்ப ஈஸியாகவே தெளிவாகவே புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இதில் பாப்பப் கேமரா கொடுத்துருக்காங்க. 16 MB popup camera இருக்க போகுது அப்படின்றத நம்மளால் லீக்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இது போக வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4000 mAh battery கொடுக்குறாங்க. கூடவே உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுக்குறாங்க. எப்பவுமே oppo யூஸ் பண்ணுற VOOC charger 3.0 கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்த VOOC சார்ஜரில் இருந்து இது 20 நிமிஷம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறும். நார்மலாக ஒரு VOOC charger ஒரு 1.5 ஹவரில் சார்ஜ் ஏறுது அப்படின்றப்போ இது 1 மணி நேரம் 10 நிமிஷத்தில் சார்ஜ் ஏறி முடியும் அப்படின்ற மாதிரி oppo தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இருக்கிறதுல இது ஒரு ஃபாஸ்ட் சார்ஜராக இருக்கும் அப்படின்றத oppo தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அண்டர் ஸ்க்ரீனில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இல்லை. ஏன் இதை மிஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை ப்ரைஸ் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஃபியூச்சர் மட்டும் அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தெரியல. இப்போ எல்லாருமே மொபைலோட ப்ராசஸரை பார்த்து வாங்கிட்டு இருக்கிற காலத்துக்கு வந்தாச்சு. அதனால ப்ராசஸர் ரொம்பவே முக்கியம். ஆனால் இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்றது தெரியல. இவ்வளோ நல்ல ஃபீச்சர்ஸ் கொடுக்கறதுனால ப்ராசஸரை பெருசாக மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஹீலியோ P70 ப்ராசஸரை யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம லீக்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஹீலியோ P70 நல்ல ப்ராசஸர் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ப்ராசஸர் தான். ஆனால் இந்த ப்ராசஸரை நம்ம ஏற்கனவே ரியல்மியோட ரியல்மி U1 அப்படின்ற மொபைலை பார்த்தாச்சு ஒரு 11,000 ரூபாய் ப்ரைஸ்க்கு. அந்த ப்ராசஸரை ஒரு ஹை ரேஞ்ச் மொபைலை கொண்டு வரும்போது வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹீலியோ P70 இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி விவோ V15 Proல வந்த ஸ்னாப்டிராகன் 675 ப்ராசர்லேயே வரலாம் அப்படின்ற மாதிரி லீக் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதிகபட்சமாக ஹீலியோ P70 ப்ராசர் தான் இருக்க போகிறதா நம்மளால லீக்ஸில் பார்க்க முடியுது. இன்டர்னல் மெமரி அப்புறம் RAM variant 6GB 64GB internal memory variant, அப்புறம் 8GB 128GB internal memory variant போல ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் பண்ணப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 22லேருந்து 25க்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு லீக்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை இதுக்கு கீழே ப்ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான டீலாக இருக்கும். அதிகமாக இதுக்கு கீழே ப்ரைஸ் வர்றதுக்கும் சான்ஸ் ரொம்பவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்மி பண்ணுறதுக்காக அவங்க ஹீலியோ P70 ப்ராசர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக்கில் தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. அதிகமாக இதில் இருக்க இனோவேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் நமக்கு ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ ரொம்ப நல்லா கொடுத்து பாப்அப் கேமரா கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் அதில் இருக்கிற இனோவேஷனாக எனக்கு தெரியுது. இதை ரெண்டை மட்டும் கொடுத்துட்டு ப்ரைஸை ரொம்ப அதிகமாக வச்சாங்க அப்படின்னா இந்த மொபைல் ஒரு நல்ல மொபைலாக எனக்கு படலை. மற்றபடி இந்த மொபைலோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான மொபைல். இதில் வர ப்ரைஸை பொறுத்து தான் இந்த மொபைல் வாங்கலாமா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ண முடியும். அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல ஏன் பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா Subscribe பண்ண மறந்துடாதீங்க.